அவன் என்ன படிச்சாலும் சந்தோஷம் தான் எனக்கு ஆமா சரி ஆனா வண்ணா இல்லாயே

பலகலையும் படித்தார் வயசு வயது ஒரு பதினாறு பதினேழு வயதாக இருக்கும் பொழுது வல்லறக்க நினைக்கிற நம்ம என்னதான் படிச்சாலும் சரி நம்மளுடைய குளத்திற்கு தகுந்த தகுந்தவாறு படிக்கணும் இல்லையா என்ன படித்தாலும் சரி நம்ம குலத்துக்கு தகுந்தவாறு படிக்கணும் அதுதான் உலக வளர்ச்சி இப்போ நீ எம்காம் படிச்சிருக்க எம்காம் படிச்சிட்டு ஒரு குடத்தை தூக்கிட்டு ஊரு ஊரா வரலையா ஆமா அன்னைக்கு என்னதான் பார்மசி படிச்சாலோ வில்லு பில்லுனு சொல்லி லீவு போட்டுங்க வரலையா வரலையா என்னத்த படிச்சாலும் சரி குலத்தொழில கல் இறை விட கூடாது அப்ப வள்ளரக்கன் பார்த்து சரி அரக்கர் குலத்துக்கு தகுந்தவாறு ஆமோ அம்மா அவன் குலத்தொழில எப்படி எப்படி படிக்கிறான் பாருங்க எப்படி அம்மா படிக்கின்றா ஐயானே ஏஜோ குதிரை ஏஜோ I'm you. வயது இருபத்தி 20...

அரண்மனைக்கு வர வேண்டும் இந்த ஓலை கண்ட நேரத்தில் ஐம்பத்தி தேசத்து மன்னர்களும் அரண்மனைக்கு வர வேண்டும் சொல்லி சொல்லி மந்திரியாகப்பட்டவர் ஓலை எழுதி அனுப்ப ஓலை எழுதி அனுப்ப ஐம்பத்தி தேச மன்னர்களும் அரண்மனைக்கு வந்தார்கள் வந்தார்கள் அல்லவா அரக்கனுக்கு வட்டம் சூட்டக்கூடிய நேரம் சரி அது எப்பேறுபட்ட நேரம் தெரியுமா பேர் எப்பேறுபட்ட நேரம் அம்மா நாளான நாளையிலே நாளை நல்ல வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே அந்த கரு I got it கருக்கள் சரி ஆதித்தன் மறைந்த நேரம் அடேங்க பாப்பு மணி எத்தனை தெரியுமா அறையும் காலும் சேர்ந்து இருக்கு அறையும் காலும் சேர்ந்த நேரம் சேர்ந்த எத்தனை மணி எத்தனை மணி ஏழ மணிக்கு எந்த வேலையை தொடங்கினாலும் ஏழரை முடிச்சுதான் நிக்கும் இப்படித்தான் இருக்கும் அப்போ பார்த்த உடனே வல்லரக்கனை அலங்கரித்து கொண்டு வந்து வல்லரக்கனையே அலங்கரித்து கொண்டு வந்து அமர வைத்தான் சரி சிம்மாசனத்திலே அமர வைத்து தகப்பன் தலையில இருக்கும் அங்க கிரிடம் மகன் தலையிலே ஏத்தி வைத்து தன் மல்லரக்கன் தலையிலே ஏத்தி வைத்து அரக்கா ஐம்பத்தாறு தேசமும் இனி ஒன்பறு சரி நீதிநெறி தவறாமல் நல்ல முறையில ஆண்டு வாண்டு சொல்லி ரிஜிமுகன் மகனிடத்துல ஒப்படைத்தேசத்திற்கும் சிம்மாசனத்துல என்னைக்கு ஏறி வைத்தானோ என்ன செய்கின்றான் தான் என்ற அகம்பாவம் வந்தது தான் என்று அகம் வந்ததில் வல்லரக்கராஜதனுக்கு ஐம்பத்தாறு தேசத்துக்கு என்னைக்கு அரசர ஆனானோ நாட்டுல ஒரே பஞ்சம் அதேங்கப்பா பஞ்சமுனா பஞ்சம் வானம் பார்த்த பூமியா இருக்கு ஆமா சரி அது எப்பேர் வட்ட பஞ்சம் என்று பார்த்தா எப்படி வட்ட பஞ்சம் அம்மா வருகிறது

அப்படி இருந்திருக்கு மாத மும்மாரி மலைதான் யாருக்கெல்லாம் பழியும் யாரு யாருக்கெல்லாம் தாய் நீதி நேரி தவறாத மன்னனுக்கு ஒரு மலை சரி அதாவது கற்புடைய மங்கையருக்கு ஒரு மலை சரி வேதம் போதிடும் வேதியருக்கு ஒரு மலை அதெல்லாம் பழைய காலத்து மலை இப்போ மாத மும்மாரி மலை யாருக்கெல்லாம் பொழியுது யாருக்கெல்லாம் புருஷனை கொன்ற மனைவிக்கு ஒரு மலை சரி ஊரை ஏமாத்திய மன்னனுக்கு ஒரு மலை சரி ஊரை வித்த அரசனுக்கு ஒரு மலை அது இல்லையா சரி நான் சொன்னது பழைய காலத்துல பொழிஞ்சிருக்கு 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 ஆனா வல்லரக்கு ஆட்சியில சரி சரி <laughs> <laughs> இப்படியாக ராஜனுடைய அரண்மனையில் ஏகப்பட்ட பஞ்சவந்த காரணம் இதுவரையாக பஞ்சவந்த காரணத்தினா

கிஸ்டி பணம் கப்ப பணம் காணிக்க பணம் தந்தார்களா சொல்லு சொல்லி நான் சொன்னேன்னு போய் வாங்கிட்டு வாப்பா என்று சொல்லி தேசம் மன்னர்கள் முன்னாலே வந்து நின்று கோட்டை போட்டு நிக்கிறார் சரி ஐயா மன்னாதி மன்னர்களே ஏ மன்னாதி மன்னர்களே அரக்கு அனுப்பி வைத்தார் சரி நீங்க பகுதி பணம் தரணும் அரக்கனுக்கு பயந்து நீங்கள் நடக்க வேண்டும் பயந்து நீங்கள் நடக்க வேண்டும் சுத்தி பணம் தர வேண்டும் அரக்கனுக்கு கீழ்பணிந்து நடக்க வேண்டும் ஆமோ ஆமம்மா என்ன சொல்லி மந்திரி கேட்ட பொழுது ஆ கேக்கும் பொழுது பார்த்த ரொம்ப தேச மன்னர்களும் என்ன என்ன சொல்லுகிறார்கள் ஏ மந்திரி ஓஹோ பகுதி பணம் எல்லாம் தர முடியாது சரி பகுதி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம் Oh, மாட்டு

அவ போட்டிருக்காலே கழுத்துல தாலி தாளி எக்கா இந்த தாலிய கொஞ்ச நாள் வச்சுட்டு என் வயிற்று நிறுத்தி நிறைச்சு கொடுக்கான்னு சொல்லுதா ஒப்புற சின வித்து சாப்பிடுவான் ஒரு பஞ்சத்துல அப்படி இருக்கு தாய் ஆமா சரி ஏ மந்திரி ஐயா எங்களால இப்படி பயந்து நடக்க முடியாது முடியவே முடியாது ஒரு அரக்கன நேருக்கு நேர் சண்டை இட்டு ஜெயிக்க சொல்லு ஆ சண்டை இட்டு ஜெயிக்க சொல்லுன்னு சொன்னா ஜெயிச்சா நாங்க பகுதி பணம் தாரோம் சரி பயந்து நடக்கும் ஆ பயந்து நடக்கறோம் சண்டைக்கு வாரியாடா சுண்டைக்கம் அவனே நாளைக்கு வரேன்டா நார்த்தங்கம் அவனே இன்னைக்கு வாரியாடா எலுமிச்சங்கம் அவனே போயிட்டு வரேன்டா பொடலங்கம் அவனே பயந்துட்டியா இல்ல சாமி ஒத்தேல நிக்கலாம் ஏனா 56 தேசமும் ஒண்ணா நிக்கி நான் ஒத்தேல நிக்கேன் பிற சண்டைக்கு வந்தா நீ தான் தோத்து போவே இவ்வளவு வேற ஒரு அரை ஒவ்வொரு அரை கண்ணத்துல அடிச்சா கூட நான் போயிரேன் பாத்துக்கோ ஒண்ணு இல்ல அங்க மந்திரி சரி அப்ப மந்திரி பார்த்தா பிடிச்சா ஓட்டத்தை வள்ளருக்கு எங்கட்ட போய் நிக்கிறான் ஏன் மந்திரி பகுதி பணம் கேட்க சொன்னு போய் கேட்டியாப்பா உங்கள் உத்தரவு படி இந்த ஐம்பத்தி தேசத்திலும் பகுதி பணம் கேட்ட தர மாட்டேங்கிறார்கள் என் பேர சொன்னியா உன் பேர சொன்னேன் எங்க வல்லரக்கம் என்ன வாங்கிட்டு வர சொன்னு கூட்டத்தில் ஒரு கிளவி நின்னா பாத்துக்கோ கலந்தோல தூக்கிட்டு வந்துட்டா

அண்ணா ஆண்டவனை நினைக்க வேண்டோ நினைக்க வேண்டோ இறந்தவது செய்ய

இருக்கக்கூடிய இடத்திலே ஆ தலம் இருக்கக்கூடிய இடத்தில் தாந்து கொண்டு தரைமழுகி சந்தனத்தால் கோலம் இட்டு அமோ அவம் கோலமிட்டு இடம் மதிலே ஒரு குருத்து வாழையிலே விரிக்கிறான் குருத்து வாளையிலே விரிக்கிறான் தானி பிள்ளையாரையும் பிடித்து வைத்தேன் தானையில் பிள்ளையாரையும் செஞ்சு வச்சு தேங்காய் பழம் தச்சனை நிற நாளி நிறம் மரக்கா வெத்தலை பார்க்கு பழம் தேங்காய் ஆமோ ஆமம்மா படம் ஐயோ பார்த்தேன் படப்புக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்து வைத்து எல்லா பொருளையும் எடுத்து வைத்து வெங்கராஜ மண்ணன் ஆண்டவனையண்ணே ஆமா ஆமா இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பானை பொங்கல் இடுகிறான் சரி பொங்கலோ பொங்கல் பொங்கி வரப்போகுது பொங்கல் பண டோப்புனு உடைஞ்சிச்சு சகுனம் சரி இல்ல ஏன் சகுனம் சரி இல்ல ஆமா சரி அதையும் மீறி ஒரு தேங்காவை எடுத்து உடைச்சா சரி தேங்காய் சில்லு சில்லான்னு நொறுங்க தேங்காவை எடுத்து உடைக்கும் போது தேங்காய் ரெண்டு துண்டா போகணும் ஆமா ஆனா வல்லரைக்க உடைக்கும் போது தேங்காய் அப்படி போகுது செதறது அடேங்க போ செதறி போகுது கடைசியில அவன் மண்டை அப்படி தான் செதறோம் அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இது முன்ன உதாரணமா காட்டுதே சரி ஆனா கண்ட கண்ட சவுனத்தை எல்லாம் காளாலே தள்ளி விட்டு மண்ணனாகப்பட்ட வல்லரைக்க ஆண்டவனே என்ன எப்படி எப்படி தவம் இருக்கறான் தெரியுமா எப்படி அம்மா தவம் இருக்கின்றா அரணை நல்ல அரணை என்று அந்த சிவனை நல்ல சிவனை என்று சிவனை நோக்கி தமிழ் இருந்தார் பகவானை நோக்கி வேணும் இருக்க வேணும் என்று அரகரா சிவசிவா சிவசிவா ஆமாம் அண்ணாமலை நாதா மாலா மாலா இல்லையா அண்ணாமலை நாதா நாதா மாலா எங்க இருந்து வந்தாலோ தெரியல இப்போ புதுசா அட்மிஷன் ஈரோடு ஓ ஈரோடு ஆமா அங்க போய் பிடிச்சிட்டியா சும்மாவா பதினாறு ஆச்சு கணக்குக்கு ஆல் இந்தியா பெர்மிட் சரி அண்ணாமலை நாதா உண்ணாமலை பாதகா நீங்க எல்லாம் டிஎன் போர்டு போட்டு தான் யூஸ் பண்ணுவீங்க அப்படினா நம்பர் பிளேட் ஆல் இந்தியா பெர்மிட் தான் ஓ அப்படி ஆமா எல்லா இந்தியாவும் வந்திரலாம் குண்டு இந்தியா پورا உண்டு நமக்கு பெர்மிஷன் பைய பைய போட்டோம் பாம்மா ஆமா மின்ன பாத்து போணும் ரத்தம் இருக்குல்ல ஏ மின்ன பாத்து போனா பின்ன வரோம்ல இனிய முடியும் அவனுக்கு வேகம் ஐயோ அய்யோ ஆஹ் ஆஹ்

அப்ப பார்த்த உடனே சரி அரக்கண கொன்றாத்தான் நான் கையில வர முடியும் வர முடியும் என்று சொல்லும்போது என்று சொல்லும் பொழுது அரக்கனை கொன்றுவிட்டு விட்டு பெருமாள் கோபால கண்ணன் மோகினி அவதாரத்தில் கொன்றுவிட்டு விட்டு பெருமாள் மாயக்கண்ணன் எட்டனை தேடி வாராரு அத்தா அத்தா ஆலமரத்து வீட்டுல அசந்து உறங்குதாரு கொன்ற குலத்தை எடுத்தாத்தான் நான் வருவேன் என்று சொன்ன பொழுது வருவேன் என்று சொல்லும் போது பெருமாள் சாஸ்தா சாவிசா பெருமாள் கோபாலன் மீண்டும் கோபால கண்ணன் ஆமம் மோகினி அவதாரத்தை எடுக்க ஆண்டவனுக்கு ஆசை பொறுக்காமல் கட்டி அணைக்க அவர் கட்டி அணைக்க